பெரியாரை நாங்கள் ஏற்க முடியாது என்று சொல்லிவிட்டு திருமாவளவன் தான் எங்களுக்கு இளம் தலைமுறையினருக்கு பெரியார் என்று சொல்லுவது ஒரு அரசியல் அணுகுமுறையாக அல்லது அரசியல் உத்தியாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் சாதுரியமாக அல்லது சாமர்த்தியமாக இந்த பிரச்சனையை கையாளுவதாகத்தான் நான் கருதுகிறேன். அவர் பெரியார் வழிவந்தவர், பெரியார் அரசியலை பேசியவர், பெரியார் இயக்கங்களின் மேடைகளில் அரசியல் கற்றுக்கொண்டவர், அரசியலை பேசியவர், விடுதலை சிறுத்தைகளின் மேடைகளிலும் முழங்கியவர் என்கிற அந்த உரிமையோடு நான் அவருக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புவது,
வந்துட்டு உங்களையும் திரு ராமதாஸை வந்துட்டு இளைய தலைமுறைக்கு வந்து பெரியாரா எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காரு சார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? கடும் வார்த்தை போர் ரெண்டு பேத்துக்கு இருந்த மத்தியிலும் உங்களை வந்து ஒரு எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காரு தமிழ்.
என் மீது அவர் வைத்திருக்கிற அந்த மதிப்பீட்டுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை அவருக்கு உரித்தாக்குகிறேன். பெரியாரை நாங்கள் ஏற்க முடியாது என்று சொல்லிவிட்டு திருமாவளவன் தான் எங்களுக்கு இளம் தலைமுறையினருக்கு பெரியார் என்று சொல்லுவது ஒரு அரசியல் அணுகுமுறையாக அல்லது அரசியல் உத்தியாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் சாதுரியமாக அல்லது சாமர்த்தியமாக இந்த பிரச்சனையை கையாளுவதாகத்தான் நான் கருதுகிறேன். அவர் பெரியார் வழிவந்தவர், பெரியார் அரசியலை பேசியவர், பெரியார் இயக்கங்களின் மேடைகளில் அரசியல் கற்றுக்கொண்டவர், அரசியலை பேசியவர், விடுதலை சிறுத்தைகளின் மேடைகளிலும் முழங்கியவர் என்கிற அந்த உரிமையோடு நான் அவருக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, பெரியாரின் பகைவர்கள் என்ன உத்தியை கையாளுகிறார்களோ, பெரியாரை வீழ்த்துவதற்காக பெரியார் காலத்திலிருந்து போராடி கொண்டிருக்கிற சக்திகள் அவர்கள் யார் என்று அவருக்கே தெரியும். அவர்களின் நோக்கம் நிறைவேறுவதற்கு உங்களின் அரசியல் ஏதுவாக அமைந்துவிடக்கூடாது என்பது மட்டும்தான் எங்களுடைய கவலை. அவருக்கு நான் தெரிவிக்க விரும்புகிற செய்தி அதுதான். திகாவோடு முரண்பாடுகள் இருக்கலாம், திமுகவோடு முரண்பாடுகள் இருக்கலாம். அந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய முன்னணி தலைவர்களின் அணுகுமுறைகளில் உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் பெரியாரின் அரசியல் தன்னலமற்ற அரசியல், ஈகம் நிறைந்த அரசியல், விளிம்புநிலை மக்களை மேம்படுத்துவதற்கான அரசியல். அவருடைய அந்த நிலைப்பாடுகளில் முன்னுக்கு பின் சில முரண்கள் காணக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் எளிய மக்களுக்கான கோணத்திலிருந்து மட்டுமே அவர் யாவற்றையும் அணுகினார். அதில் எந்த களங்கமும் இல்லை என்பதை நாம் முதலில் ஒத்துக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் தன்னலம் கருதக்கூடியவராக இருந்திருந்தால் அல்லது தமிழர்களை இழித்து பார்க்கக்கூடியவராக இருந்திருந்தால் அவரும் அரசியல் அதிகாரத்தை நோக்கி பயணித்திருக்க முடியும், பதவியை நோக்கி செயல்பட்டிருக்க முடியும், பொருளாதாரத்தை குறிவைத்து இயங்கியிருக்க முடியும். அப்படி பதவி, அதிகாரம், பொருளாதாரம், தன்னலம் என்கிற அடிப்படையில் அவர் இயங்கவில்லை என்பதை அவர் ஒத்துக்கொள்வார் என்று நான் நம்புகிறேன். எனவே பெரியாருடைய பங்களிப்பை, அவருடைய ஈகத்தை நாம் எந்த வகையிலும் குறைத்து மதிப்பிடக்கூடாது, கொச்சைப்படுத்தக்கூடாது என்பது எம்முடைய வேண்டுகோள். திமுகவை, திகாவை அல்லது திராவிட இயக்கங்களை விமர்சிக்கிற போது திருமாவளவன் ஏன் முந்திக் கொண்டு வருகிறார் என்று பலர் கேட்கிறார்கள். திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம் பேசுகிற அரசியல் பெரியார் அரசியல் என்று புரிந்து கொள்ளுகிற போது அது அந்த அளவோடு, அந்த வரம்போடு நின்றுவிடக்கூடிய அரசியல் அல்ல. விடுதலை சிறுத்தைகளும் பேசுகிற அரசியல்தான் பெரியாரின் அரசியல். அம்பேத்கரும் பெரியாரும் ஒரே நேர்கோட்டில் பயணித்தவர்கள், செயலாற்றியவர்கள், விளிம்புநிலை மக்களை அதிகார வலிமைப்படுத்துவதற்காக தம்மை ஒப்படைத்து கொண்டவர்கள். எனவே விடுதலை சிறுத்தைகள் பேசுகிற அரசியலுக்கு இத்தகைய கடுமையான மூர்க்கமான தாக்குதல்கள் நிகழுமேயானால் விடுதலை சிறுத்தைகள் அதை கண்டும் காணாமல் எப்படி விலக முடியும்? நாங்கள் பேசுகிற அரசியலின் அடிப்படையிலேயே, அடித்தளத்திலேயே கை வைப்பதாக இருக்கிற போது விடுதலை சிறுத்தைகளுக்கும் அதிலே பொறுப்புண்டு என்கிற அடிப்படையில் தான் நாங்கள் எதிர்வினை ஆற்றுகிறோம். மற்றபடி எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் யார் மீதும் காழ்ப்பு இல்லை. திரு சீமான் அவர்கள் மீதும் எங்களுக்கு காழ்ப்பு இல்லை.